Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா NFP news signals வந்து என்னுடைய பிரீமியம் மெம்பர்ஷிப் குரூப்புக்கு நான் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ வந்து மாதம் மாதம் இந்த சிக்னல்ஸ் வரும். நான் அதை என்னுடைய பிரீமியம் மெம்பர்ஷிப்புக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதை வந்து நம்ம இன்றைக்கி லைவ் டெஸ்ட் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே பாருங்கள், நான் 6 மணிக்கு பெண்டிங் ஆர்டர் எடுத்திருக்கேன், பை போகும்னு. சரியா? NFP நியூஸ்னால் என்னென்னா, இப்போ இன்றைக்கி பாருங்கள், ஆகஸ்ட் 1ஆம் தேதி 6 மணிக்கு நான் ஃபார்ம் எம்ப்ளாய்மெண்ட் சேஞ்சுன்னு சொல்லி ஒரு இருக்கா? ஸோ இதுதான் ஷார்ட் ஃபார்ம்லாம் NFPன்னு சொல்லுவாங்க, NFP news. So இது வந்து ஒரு மேஜர் நியூஸ், மாதம் மாதம் ஃபஸ்ட்டு வாரத்தில் வரும். சரிங்களா? ஸோ இது வந்து இது வரைக்கும் என்னுடைய சேனலில் வந்து நான் வீடியோஸ் பண்ணியிருக்கேன். ப்ரிவியூவாக சேனலில் ப்ரிவியூவாக நான் சிக்னல்ஸ் அடித்தது, நான் சிக்னல்ஸ் கொடுத்து அது சக்ஸஸ் ஆன ரெக்கார்டிங்கு வீடியோஸும் நான் இதில் வந்து என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். ஷார்ட் ஃபார்மாகவும் கொடுத்துருப்பேன், வீடியோஸாகவும் பண்ணியிருப்பேன். சரிங்களா? ஸோ லைவ் டெஸ்ட்டு தான், ஃபுல்லாமே லைவாகவே பண்ணியிருப்பேன். ஸோ வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ என்னுடைய குரூப் மெம்பர் இது வரைக்கும் நான் 8 மாதமாக நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க 8 மாதமாகவும் இந்த சிக்னல்ஸ் வந்து 100% சக்ஸஸ் ஆகிருக்கு. சரிங்களா? அந்த NFP news மட்டும். ஸோ அதர்வைஸ் நிறைய லாசஸ் வந்திருக்கு, ஆனால் இந்த ஒரு நியூஸ் மட்டும் மாதம் மாதம் கரெக்டாக 100% சக்ஸஸ் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் காலையிலே என்னுடைய டெலிகிராம் என்னுடைய மெம்பர்ஷிப்புக்கு நான் கொடுத்துட்டேன் சிக்னல்ஸ். இன்றைக்கி ஈவினிங் 6 மணிக்கு பை போகும்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன். சரியா? 6 மணிக்கு பை போகும், NFP news வந்து இன்றைக்கி பை போகும்னு சொல்லி நான் கொடுத்துட்டேன் காலையிலே. ஸோ இந்த மாதிரி தான் உங்கள் என்னுடைய பிரீமியம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுக்கு டெய்லியும் இந்த மாதிரி நியூஸ் சிக்னல்ஸ் நான் கொடுத்துட்ருப்பேன். ஸோ இந்த மாதிரி 100% சக்ஸஸ் ஆகும், இதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், 1 லேக்ஸ்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம், 10 லட்சம்னாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் முன்கூட்டியே சொல்லிடுவேன். சரிங்களா? உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ பார்ப்போம், லைவ் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். சரிங்களா? இன்னும் ஒரு 10 செகண்ட் தான் இருக்குது, பாருங்கள், வெயிட் பண்ணுங்கள். ஓகே, 6 மணி ஆகிட்டு பெண்டிங் ஆர்டர் 1 மினிட்ஸ் வச்சு நான் எடுத்திருக்கேன். சரிங்களா? 20,000 வச்சு ஆர்டர் எடுத்தேன். இப்போ பாருங்கள், பை போயிட்டுருக்கு பாருங்கள். சரிங்களா? ஸோ 100% ஸோ நான் கொடுக்குற சிக்னல்ஸ் வந்து சக்ஸஸ் ஆகும். ஸோ இது வரைக்கும் 8 மாதம் தொடர்ச்சியாக நான் சேனலை ஆரம்பிச்சு 8 மாதமாக தொடர்ச்சியாக என்னுடைய மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நான் கொடுத்துட்ருக்கேன். ஸோ 100% சக்ஸஸ் ஆகிட்டு இருக்கு. சரிங்களா? ஜனவரிலேருந்து கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ கரெக்டாக இப்போ நீங்கள் ஆகஸ்ட் 8 மாதம் 8 மாதம் தொடர்ச்சியாக கண்டினியூவாக சக்ஸஸ் ஆகிருக்கு. சரிங்களா? இப்போ பாருங்கள், டெலிகிராம் சேனலை நான் 6 மணிக்கு பை போகணும்னு சொன்னேன். அதே போல் லைவ் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். ஓகேவா? ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய டெலிகிராம் சேனலை ஜாயின் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
இந்த டைமில் நீங்கள் லாஸஸ் எல்லாமே ரெக்கவர் பண்ணலாம். ஸோ மாதம் முழுவதும் ட்ரேட் பண்ணியிருப்பீங்க, நிறைய லாஸஸ் பண்ணியிருப்பீங்கன்னா, ஸோ என்னுடைய மெம்பர்ஷிப்பாக நீங்கள் ஜாயின் பண்ணி இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் அந்த சிக்னல்ஸு ஃப்ரீயாகவே, ஃபுல் அண்ட் ஃபுல் ஃப்ரீயாகவே நான் கொடுப்பேன். ஸோ நீங்கள் உங்களுடைய லாஸஸையும் இந்த ஒரு ட்ரேடிலே நீங்கள் ரெக்கவரி பண்ணிக்கலாம். சரிங்களா? சிம்பிளான கண்டிஷன் தான், எந்த ஒரு காசும் நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ என்னுடைய டெலிகிராம் சேனலை எதுவும் தேவைப்பட்டு உங்களுக்கு புரியலை அப்படின்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான். நீங்கள் புது அக்கௌண்ட்டு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்க, பாருங்கள், வின் ஆகிடுச்சா? கரெக்டாக 6 மணிக்கு நான் பை ஆர்டர் கொடுத்துருந்தேன். ஸோ வின் ஆகிடுச்சா? இந்த மாதிரி சிக்னல்ஸ் வந்து உங்களுக்கு வேணும்னா ஸோ என்னுடைய டெலிகிராம் சேனலை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்த மாதம், இப்போ இன்றைக்கி வந்து ஆகஸ்ட் 1ஆம் தேதி இந்த நியூஸ் இருக்கா? இதே மாதிரி அடுத்த மாதம் இந்த நியூஸ் வரும். கரெக்டாக ஃபஸ்ட்டு வாரத்தில் வரும். சரியா? நான் இருங்க காட்டுறேன் எத்தனாம் தேதி வருதுன்னு. செப்டம்பர் ஃபஸ்ட்டு வெள்ளி 5ஆம் தேதி. சரிங்களா? 5ஆம் தேதி இதே போல் செப்டம்பர் 5ஆம் தேதி இந்த மேஜர் நியூஸ் இருக்குது, கரெக்டாக 6 மணிக்கு ஈவினிங். சரிங்களா? ஸோ அன்னைக்கும் 100% சக்ஸஸ் அடிக்கும். நான் அந்த சிக்னல்ஸை 100% கால்குலேட் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்ததுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு எதுவும் டவுட் இருந்தால் என்னுடைய டெலிகிராம் சேனல் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சந்தேகம் எது இருந்தால் என்னுடைய வீடியோஸு, என்னுடைய டெலிகிராம் சேனலை செக் பண்ணிக்கோங்க. நான் இதுக்கு முன்னாடி நியூஸஸ் எல்லாம் கொடுத்துருப்பேன். சரிங்களா? சரி, எப்படி மெம்பர்ஷிப்பாக ஆகணும்னா என்னுடைய வீடியோ கீழே கீழே ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். So Olymp Trade new account open பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த லிங்கை யூஸ் பண்ணி புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருந்தாலும் சரி, இல்லை புதுசாக தான் வரீங்கன்னாலும் சரி. சரிங்களா? சரி, நீங்கள் ஆல்ரெடி அக்கௌண்ட் வச்சுருந்தா அந்த அக்கௌண்ட்டை டெலிட் பண்ணிவிட்டு புதுசாக என்னோடய லிங்கை யூஸ் பண்ணி நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த டெலிகிராம் சொல்லியிருக்கேன்னா சப்போர்ட்டுன்னு சொல்லியிருக்கா. ஸோ அதுக்கு வந்து நீங்கள் என்னுடைய ட்ரேட் ஐடியா, உங்களுடைய ட்ரேட் ஐடியா அனுப்பணும். புது அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு புது ஜிமெயில், புது ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு இந்த டெலிகிராம் சப்போர்ட் டீமுக்கு அனுப்பணும். ஸோ நான் ஒன்ஸ் வெரிஃபை பண்ணுவேன். ஸோ எங்களோட டீம் வெரிஃபை பண்ணுவோம். ஸோ நீங்கள் என்னோடய டெலிகிராம் சேனல் தான் ஜாயின் பண்ணிருக்கீங்களா, குரூப்பில் எங்களுடைய லிங்க் மூலமாக தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன் நான். அது கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் மினிமம் 10,000 டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ ரூல்ஸை தான். மினிமம் நீங்கள் எப்பவும் போல் ட்ரேடிங் பண்ண போகிறீங்க, லாபம் எடுக்க போகிறீங்க, லாஸ் ஆனாலும் லாபம் வந்தாலும் அது உங்களுடைய தான். பட் எங்களுக்கு நீங்கள் எந்த ஒரு ஃபீஸும் கட்ட போகிறதில்ல. ஆனால் எங்களோட லிங்க் மூலமாக நீங்கள் நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண போகிறீங்க. சிம்பிள் ஸ்டெப்ஸ் இதுதான். சரியா? எதுவும் டவுட்டுன்னா கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி சிக்னல்ஸு வின் பண்ணவங்க உடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இது எல்லாமே. ஸோ என்னோடய குரூப்பில் ஜாயின் பண்ணி இன்றைக்கி இந்த சிக்னல்ஸ் கொடுத்தனால இதனால் வின் பண்ணியிருக்கவங்க தான் இந்த ஸ்க்ரீன்ஷாட்.
ஓகே, இந்த ஸ்க்ரீன்ஷாட் எல்லாமே என்னுடைய டெலிகிராம் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட். சரிங்களா? அவங்களுடைய வின்னிங்கோட சக்ஸஸான ஸ்க்ரீன்ஷாட் தான் இது எல்லாமே. ஸோ எல்லாமே இதெல்லாம் இன்றைக்கி NFP news win பண்ணவங்களுடைய ஸ்க்ரீன்ஷாட். ஓகேவா? ஸோ என்னுடைய மெம்பர்ஷிப்புக்கு மட்டும்தான் இந்த சிக்னல்ஸ் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அவங்க சக்ஸஸ் ஆனோடைய ஸ்க்ரீன்ஷாட் தான் இதெல்லாம். ஓகே, எனி டவுட்ஸ் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.